வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம நண்பர்கள் கேட்ட சில பங்குகள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே சில மார்க்கெட் அப்டேட்ட பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த கெய் இண்டஸ்ட்ரீஸ பத்தி வந்து கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இது வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமா இருக்கு. ஸோ அந்த நிறுவன பங்க பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆல்மோஸ்ட் ஒரு மூணு, நாலு டைம் வந்து கேட்டுட்டாரு. பட் நம்ம அத வந்து டிஸ்கஸ் பண்ணல. ஸோ வேணும்னே வந்து டிஸ்கஸ் பண்ணாம இல்ல. ஸோ மேபி நான் வந்து மறந்திருப்பேன். அதனால வந்து டிஸ்கஸ் பண்ணல. இன்னும் சில நண்பர்கள் இன்னும் சின்ன சின்ன கம்பெனிஸ் பத்தி கூட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் டக்குன்னு வந்து நம்ம ஃபுல் ரிசர்ச் பண்ணாம வந்து ஒரு பொது தளத்தில டிஸ்கஸ் பண்ண முடியாது. நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி அது ஆபத்துல கூட முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸோ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தா மட்டும் தான் சில புது செக்டார் இல்ல சில அ புது சின்ன பங்குகள் பற்றியே என்னால வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். நண்பர்கள் அத புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லா ஸ்டாக்கும் எனக்கும் தெரியாது. எல்லாத்தையும் உட்காந்து ரிசர்ச் பண்ணா தான், போதிய அளவு நேரம் குடுத்தா மட்டும் தான் நம்மளால ஸோ அத வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ சும்மா எடுத்தோம் கவுத்தோன்ட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீனரோ இல்ல அ டெக்னிக்கல் லெவலோ பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா மோஸ்ட்டா அது வந்து தவறா முடிவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. சரி ஓகே. இப்போ கெய்ய பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார பொறுத்தவரைக்கும் ஒரு முக்கிய நிறுவனம். அதில எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஸோ பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பத் வந்து அ பாலிகேப்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த பாலிகேப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்கு முன்னாடி வந்து இந்த அ பாலிகேப் அதுக்கப்புறம் கெய் ஃபினோலெக்ஸ் இத பற்றி கூட நம்ம ஒரு வீடியோ தனியா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் அந்த வீடியோ இப்ப வந்து நான் பிரைவேட்ல வந்து போட்டுட்டேன். அது இப்ப அவைலபிளா இருக்காது. ஸோ மேபி ஒரு டைம் இருந்ததுன்னா திரும்ப அத வந்து ஆல்டர் பண்ணி தனியா இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார பத்தி நம்ம ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு மேலோட்டமா நான் சொல்றேன். ஸோ இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார பொறுத்தவரைக்கும் பாலிகேப் அரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு twenty two percent market share வச்சிருக்காங்க. ஹெவல்ஸ் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீத மார்க்கெட் ஷேர வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ஃபினோலெக்ஸ் இருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீத மார்க்கெட் ஷேர ஃபினோலெக்ஸ் வச்சிருக்காங்க. நாலாவது பொசிஷன்ல கெய் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வேல்யூவேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஸோ பாலிகேப்பை தாண்டியும் பாலிகேப் தான் இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார்ல லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கு. அவங்களுடைய வேல்யூவேஷனை தாண்டியும் கெய் இண்டஸ்ட்ரீஸோட வேல்யூவேஷன் வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த செக்மெண்ட்ல இப்போதைக்கு ஒரு நல்ல அண்டர் வேல்யூட் சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு பங்குன்னு பார்த்தா அது ஃபினோலெக்ஸ் கேபிளாக தான் இருக்கு. ஸோ ஃபினோலெக்ஸ் ரொம்பவே அட்ராக்டிவான மதிப்பீடுல இருக்கு. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ கெய் பார்க்கும்போது ஒரு நல்ல ரெக்கவரை கொடுத்துருக்கு. கெய் மட்டும் ரெக்கவர் கொடுக்கல. ஸோ லாஸ்ட் டிப் ஏப்ரலில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ரீச் பண்ணிட்டு இப்போ நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிட்ட இருக்கு. இதே மாதிரியான ஒரு ரெக்கவர் பாலிகேப்லையும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது. ஸோ மற்ற வயர்ஸ் அண்ட் கேபிள் பங்குகளும் பார்க்கும்போது நல்ல ஒரு ரெக்கவரை வந்து கொடுத்துருக்கு. பட் ரெக்கவர் கொடுக்காத ஒரு பங்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது இந்த ஃபினோலெக்ஸாக தான் வந்து இருக்குது. இது பாலிகேப் பார்க்கும்போது நாலாயிரத்தி அறநூறுவா கிட்ட இருந்து இப்போ ஏழாயிரத்தி நானூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பங்குலையுமே ஒரு ரெக்கவர் வந்து வந்திருக்கு. ஃபினோலெக்ஸில் வரல. ஸோ மேபி நம்ம இப்போதைக்கு இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார் பங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சா நமக்கு ஒரு பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபினோலெக்ஸாக தான் இருக்குது. ஏன்னா ஸோ ஃபினோலெக்ஸ் நம்ம இந்தியாவோட இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டாரில் ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் பெஸ்ட் சாய்ஸ் அதுதான். இந்த ஒரு பீக்கில் நம்ம இந்த கை இண்டஸ்ட்ரீஸை வந்து சூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் சூஸ் பண்ணுன்னா அடுத்த கட்ட ஒரு ரிஸ்கில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டாரில் அல்ட்ராடெக் சிமெண்ட், அதுக்கப்புறம் அதானி குரூப்பு, ஆதித்யா பிர்லா அண்ட் அதானி ரெண்டு பேரும் வந்து என்ட்ராக போகிறதா ஒரு செய்தி வந்திருந்தது. பட் அது பெரிய அளவுக்கான இன்னும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலை இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும். பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் திரும்ப பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டாங்க, வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தில் ஏற்படுத்த போகிறதில்ல. ஸோ உடனே ஒரு நிறுவனம் உள்ளே வந்துட்டா ஸோ அவங்க பெரிய அளவுக்கு வந்து செலவு செலவினங்களை வந்து அதிகரிப்பாங்க, செலவு பண்ணி அவங்களுடைய பிராண்டை வந்து ப்ரொ கொண்டு வருவாங்க, நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ விலையை கம்மியாக கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட் ஷேரை பிடிப்பாங்க. பட் லாங் டேர்மில் அது அப்படியே வந்து தொடர்ந்து அவங்க நம்பர் ஒன் இடத்துக்கு போவாங்களான்னு கேட்டால் அப்படி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப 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 கம்மி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு திரும்ப நமக்கு இந்த செக்டாரில் வந்து கிடைக்கல. ஸோ நமக்கு ஒரு பங்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ அதோட விலையும் நமக்கு பிடிக்கணும். ஸோ விலை ஒரு பெட்டரான ஒரு இடத்துல இருக்கும்போது தான் வாங்கணுமே தவிர ஸோ பிடிச்சிருக்கு இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குன்ட்டு நம்ம பீக்கில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத திரும்ப வந்து இந்த இடத்துல நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபினோலெக்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஒரே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத ஒரு பங்குனா அது இந்த ஃபினோலெக்ஸ் கேபிளாக தான் இருக்குது. ஸ்டில் பார்த்தீங்கன்னா பீக்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட வந்து ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு. வேல்யூவேஷனில் பார்க்கும்போதும் இந்த பங்கு ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினோலெக்ஸ் கேபிள் வந்து இருந்துட்டு இருக்கு. எட்நூறுரூவா பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டாக இந்த ஃபினோலெக்ஸ் கேபிளுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ நானும் இந்த பங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ பண்ணும்போது நான் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு யோசனையில் இருக்குது. பட் ஒரு நல்ல சான்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினோலெக்ஸ் கேபிளில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பாலிகேப் அண்ட் இந்த கெய் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார் பங்குகளை பற்றி நம்ம வைடாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நண்பர் கேட்டது கெய் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான். பட் நம்ம மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய முக்கிய நிறுவன பங்குகளை பற்றி ஓரளவு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பட் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா செப்பரேட் வீடியோவாக இந்த செக்டாரை பற்றி நம்ம தனியாக இன்னொரு நாள் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்க்கும்போது ஏஞ்சல் ஒன் பற்றி நண்பர்கள் வந்து அதிகமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏஞ்சல் ஒன் பற்றி நம்ம தொடர்ந்து அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஏஞ்சல் ஒன்னை ஒரு நண்பர் அரௌண்ட் ஒரு மூவாயிரம் ரூபா கிட்ட வந்து வாங்கியிருக்காரு. இப்போ வந்து ஆவரேஜ் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஆவரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டர் லெவல் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரம் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான ஒரு சப்போர்ட்டாக இந்த ஏஞ்சல் ஒன்னுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த ரெண்டாயிரம் வரும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸ்டாக் ஆல்மோஸ்ட் பார்க்கும்போதும் அதே மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு.
ஸோ நல்ல ஒரு டெக்னிக்கல் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் ஒன் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் நல்ல ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டாக ஏஞ்சல் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேபி அந்த ரெண்டாயிரத்தை ரீச் பண்ணுச்சுன்னா ஆல்மோஸ்ட் பீக்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு கரெக்ஷனை இந்த ஏஞ்சல் ஒன் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கோம். இந்த ஏஞ்சல் ஒன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். சூப்பரான ஒரு சான்ஸை வந்து கொடுத்தது. அங்கேருந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பார்த்துட்டு வழக்கம் போல் நான் வந்து எக்ஸிட் பண்ணேன். பட் நான் எக்ஸிட் பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அருமையான ஒரு ஏற்றம், புல் ரன் பார்த்தீங்கன்னா நிற்காம தொடர்ந்து ஏறி பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு பங்கு இந்த ஏஞ்சல் ஒன். பட் இப்போ ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கரெக்டாக டெக்னிக்கலாக பேஸ் பண்ணி ப்ளே பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். பட் கரெக்டான ஒரு ஸ்டாப் லாஸ் அதெல்லாம் வேணும். லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்ட்டு ஸோ ஏதோ ஒரு ப்ரைஸ் இப்போ பார்க்கும்போது வேல்யூவேஷன் பெட்டராக இருந்தாலும் நாளைக்கு மேபி ஏதாச்சும் ஒரு புது ரூலை கொண்டு வரேன், இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன்ட்டு இவங்களுடைய வருமானத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏதாச்சும் செபி பண்ணாங்கன்னா அந்த டைமில் இதோட வேல்யூவேஷன் அப்படியே வந்து காணாமல் போயிடும். அதனால் ஸோ ரொம்ப யோசித்து முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பீக்கில் மட்டும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்ட்டு தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க. ஏன்னா எது லோ எது ஒரு பீக் அப்படிங்கிறதே நம்மளால் உணர முடியாது. ஸோ பெட்டர் வெயிட் பண்ணி லாங் டேர்ம்னு ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி ஏஞ்சல் ஒன்ல இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் வெயிட் பண்ணி கரெக்டான ஒரு சப்போர்ட் கிட்ட பிடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ இது ரெண்டு பங்குகள் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சோம். கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியாச்சு. இன்றைக்கி டேல வந்து அப்டேட்டை பற்றி நம்ம பார்ப்போம். முதலாவது பார்க்கக்கூடியது ஃப்ளிப்கார்ட் இந்தியா பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி எண்பது கோடி எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல லாஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது வந்து கன்சாலிடேட்டட் லாஸ். ஸ்டாண்டலோன் லாஸ் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட வந்து ஃப்ளிப்கார்ட் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ எதுக்கு இவங்களுடைய ரிசல்ட்டும் வருதுன்னு தெரியல. ஸோ வால்மார்ட்டோட துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஃப்ளிப்கார்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் நல்ல ஒரு பிஸ்னஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எண்பதாயிரம் கோடிக்கு மேலே ரெவன்யூவாக ஃப்ளிப்கார்ட் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க லாஸ் மேக்கிங் பண்ணிட்டு இருந்தாலும் கூட ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக ஒரு நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் பண்ணுவாங்கங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்குது இ காமர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில். ஸோ வளர்ச்சி டெஃபினட்டாக இருக்கும். இப்போவே இவனுங்க பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வந்து ஃபீ போட்டுட்டு இருக்காங்க. எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃபீஸை வந்து இந்த ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து இந்த நிறுவனம் உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேபி இந்த ஐபிஓலாம் வந்ததுன்னா அந்த டைமில் ஒரு நல்ல ஒரு இடத்துல கிடச்சதுன்னா அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா டெக்னாலஜிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா டெக்னாலஜிஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மனை சேர்ந்த எஸ் டெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து எழுபத்தஞ்சு மில்லியன் யூரோ கொடுத்து அக்யூர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா அவங்களுடைய ஆட்டோமொபைல் அந்த ஐடி செக்டாரை ஒரு ரொம்ப ஸ்ட்ரென்த்தனுக்கு கொண்டு போ போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பட் டாடா டெக்னாலஜிஸ் இப்போவும் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ டாடா டெக்னாலஜிஸ் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் நிறுவனமான டிசிஎஸ்ஸே நம்ம ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. அதுவே போதுமான ஒன்று. ஸோ என்னதான் இந்த மாதிரி சின்ன கம்பெனிஸ் வந்து நல்ல ஒரு சட சடன்னு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஆனால் அந்த அளவுக்கு ரிஸ்க் அங்கே இருக்குது. அதே மாதிரி பெரிய கம்பெனிஸோட ஏற்றம் ஸ்லோவாக இருந்தாலும் அந்த அளவுக்கு ரிஸ்க் ஃப்ரீயான ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அனுபவம் வந்து நமக்கு பெரிய கம்பெனியில் கிடைக்கும். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாமே மல்டி பேக்கர் ஆகணும்னு நினச்சி உள்ளே போனோன்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியை நோக்கி நீங்கள் போனீ போனீங்கன்னாலே ஒரு நல்ல வெற்றி கிடைக்குங்கிறது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கிட்ட பா பாடம். அதை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஸோ டாடா மோட்டாருக்கு மறுபடியும் வந்து காம்படிஷன் கொடுக்கும் வகையில் எம்ஜி மோட்டார் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்தை வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ரெண்டு புது காரை வந்து அவங்களுடைய பார்க்கிங் லாட்டில் ஜேஎஸ்டபிள்யூ பார்க்கிங் லாட்டில் வச்சுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு காரும் பார்த்திங்கன்னா ஊலிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட கார். இந்த வூலிங் பார்க்கும்போது யார் ஓன் பண்ணுறாங்கன்னா சைனாவில் வந்து சைக் மோட்டார், அதுக்கப்புறம் ஜிஎம். ஸோ இவங்க ரெண்டு பேர், அதுக்கு போக இன்னொரு ஒரு நிறுவனம் இருக்குது. ஸோ இந்த மூணு நிறுவனங்களோட ஜாயின்ட் வெஞ்சரில் இருக்குது. அதாவது மூணு நிறுவனங்களோட கூட்டு முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வூலிங். ஸோ இந்த வூலிங்கோட காரை எம்ஜி பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியாவில் அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்ச் அதுக்கப்புறம் டியாகோக்கு வந்து ஒரு காம்படிஷன் வந்து கொடுக்க போகிறதாவும் எம்ஜி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தட்டி விட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு சிந்தனையில் பலரும் வந்து இருப்பாங்க. பட் அப்படி நம்ம ஈஸியாக வந்து எந்த ஒரு நிறுவனத்தையும் எடுத்துக்க கூடாது. ஏன்னா எந்த அளவுக்கு இவங்க காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போது இந்த இவி கார் மார்க்கெட்லங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க தொடர்ந்து லான்ச்சையும் வந்து இப்போ பண்ண போகிறாங்க. இது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ்க்கு அவங்களுடைய இவி லீடர்ஷிப்பில் இவி லீடர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்போ வந்து இந்த புது மாடல்ஸ் எல்லாம் இவங்க லான்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஒய்டி இந்த குட்டி டிஃபெண்டர், அதாவது சைனா டிஃபெண்டரை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஞாபகம் இருக்கும் நம்ம நண்பர்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படியே டிஃபெண்டரை வந்து பட்டி டிங்கரிங் பண்ணி புது ஒரு பிராண்டாக வந்து உருவாக்கி வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. இதோட ஒர்த் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபத்தையாயிரம் டாலர் கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு நாலு மாடல் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஃபேங்செங் போ செவன் தை செவன் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பிஹெச்இவியில் வரக்கூடிய ஒரு வண்டியாகவும் வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அந்த ஒரு ஃபுல் டேங்க் ஃபுல் சார்ஜில் போகும் அப்படிங்கிற ஒரு கிளைமும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய மதிப்பில் பார்க்கும்போது ஒரு இருபத்தஞ்சி லட்சம் அந்த ஒரு ரேட்குள்ளே தான் இந்த மாதிரியான ஒரு காரே வந்து வருது. பட் டிஃபெண்டர் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த காரோட ப்ரைஸ் வந்து வருது. ஸோ நாலில் ஒரு பங்கு விலையில் இந்த காரை பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட வெற்றி கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி இதோட வெற்றி இந்த ஜேஎல்ஆருக்கு ஒரு ப்ரெஷரை கூட ஏற்பட்டாலும் ஏற்படுத்தலாம். பட் இந்த காரில் லக்ஸரி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமாக இருக்குது. டைம் இருந்ததுன்னா யூடியூப்பில் போய் இந்த காரை வந்து செக் பண்ணி பாருங்கள். தைட் செவன் அப்படிங்கிற ஒரு காரு. ஸோ செக் பண்ணி பாருங்கள், உள்ள லக்ஸரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலும் பார்த்தீங்கன்னா ஏற்படும். ஸோ கார் பார்க்கும்போது நல்லா இருக்குது. பட் காம்படிஷன் கொடுக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மோட்டார் கிட்டேருந்து அப்டேட்டு. ஸோ ஹம்மர் கார் பலருக்கும் பார்த்தீங்கன்னா பரிச்சயமான ஒரு கார். நம்ம இந்தியாவில் கூட சில பேரெல்லாம் இந்த ஹம்மரை வந்து வச்சுருக்காங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு காருன்னு சொல்லலாம். பட் ரேட்டெல்லாம் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விலையில் இருக்கக்கூடிய ஒரு கார் இந்த காரு. ஸோ இப்போ புது ஒரு மாடலை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறதா, அதாவது ஒரு புது பேட்டன்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போது இன்டர்நெட்டில் வந்து இவங்க விட்டுருக்காங்க. பட் இதெல்லாம் என்றைக்கு வரும் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் கான்செப்ட் மாடல் கூட இந்த காரில் பார்த்தீங்கன்னா வரல. ஸோ அடுத்த கட்ட மாடல் பார்த்தீங்கன்னா ஹம்மரில் இப்படி தான் இருக்க போகுது. ஸோ இதை பார்க்கும்போதே வியர்டாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனை பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. பட் இது ப்ரொடக்ஷனில் வரும்போது இதே மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். எப்படியும் இந்த கார் பார்த்தீங்கன்னா நல்லா கெடா மாடாட்டம் தான் இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஹம்மர் பார்க்கும்போதே நல்லா கெடா மாடாட்டம் இருக்கும், பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காரு. ஸோ இப்போது இன்னொரு ஒரு புது மாடலை வந்து இறக்குறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு சீக்கிரம் வருது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்ச டாபிக்ஸ். ஸோ மோஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ ஈவினிங் மே வேறு ஏதாச்சும் டாபிக் இருந்ததுன்னா நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.